May I come in sir?
Yes, come in.
Good morning sir. கூப்பிட்டேலா?
ஆமாம்மா, உக்கார். ஒரு குட் நியூஸ்மா.
என்ன சார்?
போன வாரம் பவர் கார்பரேஷன் ப்ராஜெக்டு நமக்கு அப்ரூவ் ஆயிடுச்சுமா.
ஓ, thank you sir.
கங்க்ராச்சுலேஷன்மா.
ஆனா ஆக்சுவலா இந்த கிரெடிட் எல்லாம் வாசுக்கு தான் போய் சேரணும். ஏன்னா போன 2 வாரமா அவர் தான் ராத்திரி பகலா உழைச்சு இந்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாரு.
அப்படியா?
ஆமா சார், இதுக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். வாசு எவ்வளவோ மாறிட்டார் சார். அவர்கிட்ட இருந்த கெட்ட குணங்கள், எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே மறைஞ்சு போயிடுது சார். ரொம்ப பக்திமானா மாறிட்டார். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அவர் பண்ண பஜன் இருக்கே, ஆஹா, ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அற்புதம் சார்.
வீட்டில் கூட அவன் அப்படிதாம்மா. தினமும் காலையில் பூஜை செய்யாம பச்சை தண்ணி கூட சாப்பிட்றதில்ல. பேச்சில் ஒரு மரியாதை, அடக்கம். அவன் இப்படியெல்லாம் எப்படி மாறினான்னு தான் எனக்கு புரியலம்மா.
எல்லாம் பெருமாளோட கிருபன் தான் சொல்லணும் சார்.
பெருமாளுடைய கிருபை தான். ஆனால் அந்த கிருபை எப்படி கிடைச்சது? வாசு இப்படி டோட்டலாக மாறினதுக்கு காரணம் என்ன? காரணம் இல்லாம காரியம் நடக்காதே. Cause and effect. உதாரணமா வால்மீகி கதையை எடுத்துக்கோ. பயங்கர கொள்ளக்காரனா இருந்த அவரு எப்படி மனம் திருந்தி ராமபக்தனா மாறினாரு? உலகமே புகழ்ற அளவுக்கு ராமாயணத்தை எழுதினார். பாவம் பண்ணி வால்மீகி சம்பாரிச்ச பொருளை பங்கு போட்டுக்கிறதுக்கு தயாரா இருந்த அவருடைய அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைங்க எல்லாருமே அவர் செஞ்ச பாவத்தை பங்கு போட்டுக்க தயாரா இல்லை. வால்மீகியோட மனமாற்றத்துக்கு அதுதான் காரணம்.
அப்ப அதே மாதிரி நம்ம வாசுவோட மனமாற்றத்துக்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா இருக்கணும். ஆனா அது என்னன்னு தான் புரியல.
சார், இப்ப இந்த ஆராய்ச்சி நமக்கு எதுக்கு? வாசு நல்லபடியா திருந்திட்டார், இதுவே நமக்கு போறாதா?
இப்போதைக்கு அது போரும். அப்புறம் வாசு திருந்தினதை நினைச்சு சந்தோஷப்பட்டு அவனுக்கு ஏதாவது ப்ரெசன்ட் வாங்கி தரலான்னு நினைச்சேன். பைக்கு, காரு எது வேணுனாலும் வாங்கி தரேன்னு. எதுவுமே வேணான்னு சொல்லிட்டான். அவன் பேரில் கொஞ்சம் ப்ராப்பர்ட்டி எழுதி வைக்கிறேன்னு சொன்னேன், அதுவும் வேணான்ட்டான்.
Is it really surprising sir.
ah. அப்புறம் கோதை, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க சார்.
வாசுவுக்கு சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை பண்ணிடலான்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
வெரி குட் சார், நல்ல டிசிஷன். நீங்க பொண்ணு ஏதானும் பார்த்து வச்சிருக்கீங்களா?
இல்லை, இனிமே தான் பார்க்கணும்.
கோதை, வாசுக்கு ஏற்ற மாதிரி உனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஏதாவது இருந்தா சொல்ல.
தேவையில்லை சார். வாசுவுக்கு நீங்களும் நானும் பொண்ணு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
என்ன சொல்ற?
ஆமா சார், வாசு ஒரு பொண்ணை காதலிக்கிறார்.
அப்படியா?
ஆமா சார்.
ச்சே, அவன் திருந்திட்டான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். அது அல்ப சந்தோஷமா போயிடுத்த.
சார், நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, இது உண்மையான காதல். இந்த விஷயம் எனக்கும் தெரியும் சார்.
பொண்ணு யாரு?
அந்த பொண்ண உங்களுக்கும் தெரியும். நம்ம ஆபீஸ்ல தான் வேலை பார்க்கறா. அவ பேரு மோகனா.
மோகனா? ஓ, அந்த பொண்ணா? வாசு அவளை காதலிக்கிறான்னு சொன்ன, அந்த பொண்ணு?
ஆமா சார், அந்த பொண்ணும் வாசுவை ரொம்ப காதலிக்கிறா.
ஐ சி. சரி, அந்த மோகனாவுடைய குணம் எப்படி?
ரொம்ப தங்கமான பொண்ணு சார். அந்தஸ்துல நம்ம வாசுக்கு ஏத்தவளா இல்லைனாலும் குணத்திலையும் மத்த எல்லா விஷயத்திலையும் நம்ம வாசுக்கு ரொம்ப பொருத்தமான பொண்ணு சார்.
ஓகே, நீயே சர்டிஃபிகேட் கொடுத்துட்ட, அப்புறம் விசாரிக்கவே தேவையில்லை. சரி, அவ அப்பா அம்மா யாரு சொல்லு, பேசி முடிச்சிடலாம்.
அது அது அதுல தான் சார் ஒரு சின்ன ப்ராப்ளம்.
ப்ராப்ளமா? என்ன என்ன கோதை, சொல்லு. Come on.
மோகனாவோட அம்மா இன்னும் கல்யாணம் ஆகாதவ சார்.
What? What?
தப்பா எடுத்துக்காதீங்க சார். மோகனாவோட அம்மாவை ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கூட்டின்னு வந்துட்டா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துடுத்து. அந்த குழந்தை தான் இந்த மோகனா. ஆனா இன்னி வரைக்கும் அவன் அவளுக்கு தாலி கட்டி மனைவியா ஏத்துக்கவே இல்லை.
சோ ஒரு பொண்ணை ஏமாத்தி அவளுக்கு குழந்தையும் கொடுத்துட்டு அவளை கை கழுவி விட்டான் அந்த அயோக்கியன்.
அதுதான் உலகத்துல நடக்கிறதாச்சே. ஆனா இவன் அப்படி இல்ல. அவளோடைய குடும்பம் நடத்தி கொஞ்ச நாள் முந்தி வரைக்கும் அவ குடும்பத்தை சம்ரட்சணை பண்ணிட்டு வந்தா. ஆனா கடைசி வரைக்கும் அவளுக்கு தாலி கட்டாம ஏதேதோ சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிச்சுட்டே வந்திருக்கான்.
ஸ்கவுண்ட்ரல். யார் அந்த அயோக்கியன்?
அவனும் உங்களுக்கு தெரிஞ்சவன் தான் சார். உங்க brother in law mister Govindan.
கோவிந்தனா?
ஆமா சார், அந்த கோவிந்தனே தான்.
சார், இதை நம்புறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். மோகனா இதெல்லாம் என்கிட்ட சொன்னப்போ எனக்கும் நம்ப ரொம்ப கடைக்கு மோகனா அவ அம்மாவையும் அழிச்சுன்னு வந்திருக்கா. மோகனா அவ அம்மா கிட்ட கோவிந்தனை காட்டி உண்மையெல்லாம் சொல்லியிருக்கா. அப்ப கூட அந்த அப்பாவி இந்த கோவிந்தனோட வேஷத்தை நம்பல சார். ஆனா முதல் நாள் ஜவுளி கடையில வாங்கின சுடிதார மறுநாள் மோகனா வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த கோவிந்தன் கொடுத்திருக்கான். அப்பதான் அந்த அம்மாவுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அந்த ஆளை உடனே வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. அதே நேரத்துல தான் நீங்களும் அந்த ஆளை வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். இப்ப அந்த கோவிந்தன் நடு தெருவுல நிக்கிறான் சார்.
இவ்வளவு நடந்திருக்கு, ஆனா இதை பத்தி இவ்வளவு நாள் நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே.
இல்ல சார், கோவிந்தனால ஏற்கனவே உங்களுக்கு பல பிரச்சனைகள். இதையும் சொல்லி இன்னும் உங்களை வேதனைப்படுத்த வேண்டாம் தான் சார் நான் சொல்லல. ஆனா இப்ப சொல்ல வேண்டிய சூழ்நிலை, அதனால தான் சார் சொன்னேன்.
கோவிந்தன் கிரிமினல்னு தெரியும், ஆனா இவ்வளவு மோசமா நடந்து போன நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
சார், இது வரைக்கும் இந்த உண்மையெல்லாம் எனக்கு மட்டும்தான் சார் தெரியும். இது வாசு கூட தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அந்த ராஸ்கல் கோவிந்தன் இன்னும் எத்தனை பேரை கெடுத்திருக்கானோ அவனே.
சார், ஆத்திரப்படாதீங்க சார். மோகனாவோட அம்மா கழுத்துல எப்படியும் கோவிந்தனை தாலி கட்ட வைக்கிறேன்னு நான் சவால் விட்டுருக்கேன். நீங்க அவசரப்பட்டு எதுவும் பண்ணிட வேண்டாம் சார்.
அப்போ என்னதான் பண்ணலான்னு சொல்ற?
கோவிந்தனோட இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சார். மீன்வைல் வாசுவையும் மோகனாவையும் நீங்க கூப்பிட்டு விசாரிங்கோ. ஆனா இந்த கோவிந்தனை பத்தின விஷயத்த அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க.
கோதை சொல்றத கேள். கோவிந்தன் ஒரு விஷப்பாம்பு. அவனை அடிச்சு கொல்லாம ஆட விட்டு வேடிக்கை பார்க்கறது நல்லதில்லை.
சாரி சார், இது கோவிந்தனுக்கும் எனக்கும் நடக்கிற போட்டி. இதை நானே பாத்துக்கிறேன் சார். நீங்க கவலைப்படாம இருங்கோ. நான் வரேன் சார்.
அப்பா,
வா வாசு, என்ன விஷயம்?
இதில் ஒரு சைன் பண்ணுங்கப்பா.
இங்கே தானே?
ஆமாப்பா.
ஒரு பேப்பர் தானே?
ஆ ஓகேப்பா.
ஆ வாசு, இங்கே வா, உக்கார், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ
வாசு, நான் கொஞ்ச நாளாக உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீ இவ்வளவு தூரம் மாறி இருக்கிறது எனக்கு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. இன்ஃபேக்ட் உன்னை என் புள்ளன்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Yes, I am really proud of you. Office ஒர்க்கில் நீ ரொம்ப முன்னுக்கு வந்திருக்க. முன்ன உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்த கோதையே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டான்னா பார்த்துக்கோயேன்.
தேங்க்ஸ்ப்பா.
ஸோ இப்போ நான் ரெண்டு காரியம் செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நம்பர் 1, கம்பெனி நிர்வாகத்தை உன்கிட்ட ஒப்படைச்சு உன்னை எம்டி ஆக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நீ என்ன சொல்ற?
நோ நோ, என்னப்பா அது? நீங்கள் இருக்கும்போது நான் எம்டியா? தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாதுப்பா. அப்பா நான் ஒரு கத்துக்குட்டி, இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. வேண்டாம்ப்பா, இது சரிப்பட்டு வராதுப்பா.
இல்லை வாசு, பொறுப்பை ஏற்றுக்க பயந்து ஒதுங்கி ஓடுறது நல்லதில்லை. தண்ணியில் இறங்குனாதான் நீச்சல் கற்றுக்க முடியும்.
இல்லைப்பா, நான் என்ன சொல்ல
நோ நோ ஆர்குமெண்ட்ஸ். நான் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் இல்லாம டே, எனக்கு வயசாயிண்டே போறதுடா, எனக்கு ஓய்வு வேணாமா? ஆ? நம்பர் 2, கம்பெனி பொறுப்புகளை உன்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடலான்னு நினைக்கிறேன்.
கல்யாணமா? எனக்கா?
ஏன், உனக்கு வயசாகலையா?
அது இல்லைப்பா, கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்சம் நாளாகட்டுமேன்னு சொல்கிறேன்.
அப்புறம் வயசாகி போய் கிழவனாயிடுவ. கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இதுதான் சரியான வயசு. என்ன சொல்ற? பொண்ணு பார்த்துடலாமா ஏதாவது?
அப்பா கல்யாணமே வேண்டான்னு சொல்கிறேன், இப்போ பொண்ணு பார்க்கறதுக்கு என்ன அவசரம்?
அது சரி, கல்யாணமே பண்ணிக்காம எத்தனை நாள் காதலிச்சுக்கிட்டே இருக்க முடியும்?
சரி, நான் கிளம்புறேன்ப்பா.
வாசு, உக்கர் உக்கர். நீ காதலிக்கிறதும் தெரியும், நீ யாரை காதலிக்கிறேங்கிறது எனக்கு தெரியும். நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற மோகனாவை தான் நீ காதலிக்கிறேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இந்த பார், ஜாதி, அந்தஸ்து, செல்வாக்கு இப்படி எந்த காரணத்தையும் காட்டி உங்க காதலுக்கு குறுக்க நிற்க நான் தயாரில்லை. எனக்கு தெரிய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான்.
நீ அந்த பொண்ணை மனப்பூர்வமாக காதலிக்கிறியா இல்லை ஜஸ்ட் லைக் தட்டா?
சேச்சே, அப்படிலாம் இல்லைப்பா. நான் மோகனாவை சின்சியராக லவ் பண்ணுறப்பா.
என்ன கஷ்டம் வந்தாலும் கடைசி வரைக்கும் அவளை கண்கலங்காமல் காப்பாற்றுவியா?
நிச்சயமாக காப்பாற்றுவேன்ப்பா.
1 மினிட். மோகனா, ஒரு நிமிஷம் என் கேபினுக்கு வந்துட்டு போமா.
Yes sir. வரேன் சார்.
என்ன பார்க்குற? உன்னை கேட்ட மாதிரி அவளையும் கேட்டு தெரிஞ்சுக்க வேணாமா? கல்யாணங்கிறது ரெண்டு மனசும் பொருந்தி போகிற விஷயம்.
Excuse me sir.
அதனால தான். வா வா உக்காருமா.
இல்லை சார், பரவாயில்ல.
மோகனா,
சொல்லுங்க சார்.
நான் சுற்றி வளைச்சு பேச விரும்பல. என் பையன் வாசுவ நீ காதலிக்கிறியா? தலையை குனிஞ்சுண்டா எப்படிமா? காதலிக்கிறியா இல்லையா?
ஆமாம் சார், காதலிக்கிறேன்.
ஏன் காதலிக்கிற? அவங்கிட்ட இருக்கிற பணத்துக்காகவா, இல்லை அந்தஸ்துக்காகவா, இல்லை அவன் பர்சனாலிட்டி பார்த்து மயங்கிட்டியா?
இது எதுவுமே இல்லை சார். அவரோட நல்ல குணத்துக்காக அவரை விரும்புகிறேன்.
குட். ஏம்மா அவனை பற்றி நல்லா புரிஞ்சுட்டு தானே காதலிச்ச?
ம், ஆமாம் சார்,
கடைசி வரைக்கும் அவன் கண்கலங்காமல் காப்பாற்றுவான்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு sir.
Very good. உங்கள் காதலை நான் ஏற்றுக்கிறேன். உங்கள் கல்யாணத்தை கூடிய சீக்கிரம் நடத்தி வைக்கிறேன்.
Thank you sir, thank you so much.
அப்புறம் இந்த விஷயம் இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேணாம். ஓகே, நீங்கள் போகலாம்.
ம்.
தேங்க்ஸ்ப்பா.
ம்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.